குழந்தைங்களுக்குலாம் வந்து விளையாடுற எல்லா பொருளுமே வச்சுக்கிற எல்லாமே பிளாஸ்டிக் பொருளாக தான் இருக்கும். அதுக்கு மாற்றா வாயில கடிக்கும் போது பிளாஸ்டிக் உடைய இதுவெல்லாம் உள்ள போகும், வயிற்றுக்குள்ள போகும். அதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம பனை ஓலையில என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பிபி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விதவிதமான சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரையும் பிபி, அது மாதிரி கிழுக்கு, இதுல பெரிய குச்சி வச்சு கிழுக்கு, கையிலே குழந்தைங்க வச்சுக்கிற கிழுக்கு, இதுல நிறைய விதவிதமான கிழுக்குல பார்த்தா வளையல், காப்பு, குழந்தைங்களுக்கு விளையாட்டு பொருளை என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றோம். பார்த்தீங்கன்னா இது முள்ளு வச்சு கிழுக்கு, இது முள்ளே இல்லாம இது சாதாரணமா இருக்கிற கிழுக்கு, இது மாதிரி விதவிதமான நம்ம பொருள் பனை ஓலை பொருட்கள் நம்ம குழந்தைங்களுக்கு எது எதெல்லாம் நம்ம பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றோம். இதை பயன்படுத்தும் போது என்னன்னா இதுல குழந்தைகள் கடிக்கும் போது அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. இதுல சாப்பிட்டாலும் இதுல வந்து நம்ம இருக்கிறது எல்லாமே இயற்கையான பொருள். அதே மாதிரி எந்த பசையும் நம்ம தடவை கெமிக்கல் பசை அந்த மாதிரி எந்த, ஏன்னா குழந்தைகள் பயன்படுத்துகிற பொருள்ன்றதுனால முழுக்க முழுக்க கையால பின்னி நூல் முடிச்சு இந்த மாதிரி இது மட்டும் தான் நம்ம பண்றோம். அதனால இது யார் வேணாலும் நம்ம குழந்தைங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். என்னை தொடர்பு கொள்ளணும்னா 8122778870.